ஒரு சின்ன சாட்சி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை மட்டுமா பத்து மாசமும் நம்மளை அருமையாக பாதுகாத்து பதினோராவது மாசத்துக்குள்ள வழி நடத்துகிறார். அவருக்கு நன்றி. என் குடும்பத்தை கூட இந்த சின்ன பையனுக்கு அடிக்கடி சுகமில்லாம வரும். முந்தா நாள் ரொம்ப ரெண்டு ஒரு வாரமா ஒண்ணுமே சாப்பிடாம இருந்தான். முந்தா நாள் ரொம்ப சளி திக்கு திக்குன்னு வாயை திறக்க முடியாம இருந்தான். நைட்ல ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன், என் தம்பி இப்படி இருக்கான் அப்படின்னு. அப்படி அம்மா தம்பி கையில கை தலையில கை வைங்க அப்படின்னவ. அதனால சரின்னு தலையில கை வச்சு ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் இப்ப கொஞ்சம் நல்லா ஓடிட்டாலே தான் நல்லா இருக்கான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சாட்சி கர்த்தராலே ஆசீர்வதிப்பாராக. இந்த பிள்ளைகளுக்கு அடிக்கடி ரெண்டு பிள்ளைகளுக்கு சுகமில்லாம வருது. அதுக்காக எல்லாம் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. யாக்கோபின் தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலன். யாக்கோபு தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலன். கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் நிற்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் நிற்பதோ கர்த்தரின் கரத்திலே. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். தாய் பறவை சேட்டை கொண்டு மூடியே, கண்மணி போல் என்னை பாதுகாத்தீரே. தாய் பறவை சேட்டை கொண்டு மூடியே, கண்மணி போல் என்னை பாதுகாத்தீரே. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை, பசுமணியில் என்னை தினம் மேய்க்கிறீர், அமர்ந்த தண்ணீர் ஊற்றி தாகம் தீர்க்கிறீர். பசுவன் வெளியில் என்னை தினம் மேய்க்கிறீர், அமர்ந்த தண்ணீர் ஊற்றி தாகம் தீர்க்கிறீர். சத்துருவின் கண்கள் காண எண்ணெயால் எந்த லேயை அபிஷேகம் செய்கிறீர். சத்துருவின் கண்கள் காண எண்ணெயால் எந்த லேயை அபிஷேகம் செய்கிறீர். நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. காலைதோறும் புதிய கிருபை தருகிறீர், காலமெல்லாம் கருத்தா என்னை காக்கிறீர். காலைதோறும் புதிய கிருபை தருகிறீர், காலமெல்லாம் கருத்தா என்னை காக்கிறீர். வலபுறமும் இடபுறமும் நான் விலகினால் வார்த்தையால என்னை திருத்தி நடத்துவீர். வலபுறமும் இடபுறமும் நான் விலகினால் வார்த்தையால என்னை திருத்தி நடத்துவீர். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை.